أنت نور الله فجرا جئت بعد العسر يسرا، ربنا أعلاك قدرا يا إمام الأنبياء. أنت في الوجدان حي، أنت للعينين ضي.
இந்த பையத்து நபி செஞ்ச இந்த பையத்து நமக்கும் உரியதா என்று ஆய்வு செஞ்சு பார்த்தோம் என்றால் கிடையாது சகோதரர்களே. உண்மையாக பார்த்தா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும் எடுத்ததாகத்தான் ஆதாரம் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த பையத்தை யாரும் என்ன செய்ய முடியாது, நபியை தவிர யாருக்கும் உரிமை கிடையாது. இந்த பையத் சம்பந்தமா வரக்கூடிய ஹதீஸ்.
இப்போது அடுத்ததாக ஹலீஃபாக்களுடைய காலத்திலே இஸ்லாத்திற்கான பையத் இடம்பெற்றிருக்கின்றதா என்று இவர்கள் கேட்கின்றார்கள். கண்டிப்பாக இடம்பெற்றிருக்கின்றது. ஏன் இடம்பெறாது? ஹலீஃபாக்கள் நபியை பின்தொடரக்கூடியவர்கள், நபி வழியிலே செல்லக்கூடியவர்கள். அதைத்தான் நாங்களும் சொல்கின்றோம். நபிகளார் பையத் எடுத்தார்கள் இஸ்லாத்திற்காக, எனவே நாங்கள் எடுக்கின்றோம். ஹலீஃபாக்கள் எடுக்காமல் ஒருபோதும் இருந்திருக்க மாட்டார்கள் என்று நாம் அடித்து சொன்னோம். அந்த நேரத்திலே ஜமாஅத்துல் முஸ்லிமின் சார்பாக இந்த சம்பவங்களை இந்த வரலாற்றிலிருந்து யாரும் எடுத்து முன்வைக்கவில்லை. அதிலே உங்களுக்கு தெளிவான இரண்டு செய்திகளை முன்வைக்கின்றேன். ஒன்று, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு ஆட்சி காலத்திலே ஒருவர் வருகின்றார். அத்தைத்து உமர் இப்னு கத்தாப் வந்து உமர் இப்னு கத்தாபிடத்திலே வந்து நான் சொன்னேன், பிஷ்ர் பின் குஹைஃப் என்ற தாபி, அத்தைத்துக லி உபாயிஅக, உங்களிடத்திலே பையத் செய்வதற்காக நான் வந்திருக்கின்றேன். ஃபகால உமர் இப்னு கத்தாப் கேட்டார்கள், அலைஸ கத் பாயஅத அமீரி, என்னுடைய அமீரிடத்திலே நீங்கள் பையத் செய்யவில்லையா என்று கேட்டார்கள். அவர் சொன்னார், ஆம். குல்து பலா, ஆம் செய்திருக்கின்றேன். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஃபஇதா பாயஅத அமீரி, என்னுடைய அமீர் எனக்கு கீழால் இருக்கக்கூடிய கிளை அமீர்மார்கள், கவர்னர்கள், அவர்களிடத்திலே நீங்கள் பையத் செய்தால் ஃபகத் பாயஅதனி, என்னிடத்திலே நீங்கள் பையத் செய்வதற்கு சமம் என்று சொல்லிவிட்டார்கள். இந்த இடத்திலே இது இஸ்லாம் என்று வரவில்லையே, இது ஆட்சியாளருக்குரிய பையத் என்று அவர்கள் ஒரு விமர்சனத்தை முன்வைக்க வருவார்கள். ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும், ஒரு கிளை அமீரிடத்திலே போய் ஆட்சியாளருக்கான பையத்தை யாரும் செய்ய மாட்டார்கள். ஆட்சியாளர் ஆல்ரெடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உமர் இப்னு கத்தாப் ஆட்சி கட்டிலே அமர்ந்து அவருக்கான பையத்தும் நிகழ்ந்து விட்டது. அதற்கு பிறகு கிளை அமீர்மார்கள் எடுக்கக்கூடிய பையத்தெல்லாம் இஸ்லாத்திற்கான பையத்து என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய அமீருக்கு நீ பையத்து செய்தால் அது எனக்கு பையத் செய்ததுதான். எந்த பையத் அது? இஸ்லாத்துக்குரிய பையத். ஆட்சியாளர் உமருக்கு செய்ய வேண்டிய பையத்தை கொண்டு கிளை அமீருக்கு யாரும் செய்ய மாட்டார்கள். அந்த அளவு தெளிவில்லாதவர்களாக சஹாபாக்கள் இருந்தார்கள்.
எனவே இது தெளிவான இஸ்லாத்துக்கான உடன்படிக்கை என்பதை காட்டுகின்றது. எனவே ஹலீஃபாக்களுடைய காலத்திலே இஸ்லாத்துக்கான உறுதிமொழி நிகழ்ந்திருக்கின்றது. அதே போன்று அடுத்த ஒரு விடயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒரு கிளை அமீரிடத்திலே இஸ்லாத்திற்கான உறுதிமொழி அளித்தால் அந்த அனைத்து உறுதிமொழிகளும் தலைமை இமாமாக இருக்கக்கூடிய அந்த அமீருக்குத்தான் சொந்தமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமான சகோதரர்களே, இந்த பிளவின் பிளவு அதனுடைய ஆரம்பத்திலே மௌலவி அவர்கள் கூட்டிக் கொண்டு ஒரு பெரும்பான்மையான சமூகத்தை அழைத்துக் கொண்டு சென்று விட்டார்கள். இந்த சத்தியத்திலிருந்து பிரிந்து விட்டார்கள். அந்த நேரத்தில் ஒரு விமர்சனம் வருகின்றது. நாங்கள் எங்களுடைய பையத்தெல்லாம் மசூத் அகமது அவர்களுக்கும் ஜனாப் முகமது இஷ்தியாக் சாஹிபுக்கும் தானே நாங்கள் செய்தோம் என்று சொன்னபோது அவர் ஒரு விசித்திரமான ஒரு பதிலை சொன்னார். எப்படி சொன்னார் தெரியுமா? அவர்களுக்கு செய்த பையத் இருக்கின்றதே அது இஜ்மாஉ சஹாபாவுக்கு செய்தது, நாங்கள் குர்ஆன் ஹதீஸுக்கு தான் பையத் செய்தோம் என்று சொல்லி மக்களை அப்படியே திசை திருப்பினார். சுபஹானல்லாஹ். பையத் என்றால் இவர் விளையாட்டாக எடுத்துக்கொண்டார். நபிகளார் எதற்கெல்லாம் பையத் எடுத்திருக்கின்றார்கள் என்று அவர்களுடைய வாழ்க்கையை நாம் பார்த்தால் முழுமையாக நாங்கள் புரட்டி பார்க்கின்ற போது மூன்றே மூன்று விஷயங்களுக்காகத்தான் பெரும்பாலும் பையத் நடைபெற்றிருக்கின்றது. அதனை தெளிவாக சொல்லுகின்றார். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த சம்பவம் இருக்கின்றது, இதனை இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்கள் இசாபா என்ற நூலிலே கொண்டு வருகின்றார்கள். இஸ்னாதுஹு ஸஹீஹ். எனவே இந்த மௌலவி உமர் அலி அவர்களுடைய அந்த வாதம் இருக்கின்றது, நாங்கள் குர்ஆன் ஹதீஸுக்கு பையத் செய்தோம், அவர்கள் இஜ்மாஉ சஹாபாவுக்கு பையத் செய்தார்கள், எனவே நாங்கள் பிரிந்தது சரி என்று, இது மிகவும் பிழையான ஒரு அடிமட்ட ஒரு வாதம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆன் ஹதீஸிற்கு பையத் செய்தது செய்தது என்ற ஒன்று கிடையாது மார்க்கத்திலே. நபிகளாரிடத்திலே கேட்கப்படுகின்றது, ஒருவர் வந்து சொல்லுகின்றார் ஹிஜ்ரத்திற்காக பையத்தெடுங்கள் என்று சொல்லி மக்கா வெற்றியின் போது. அப்போது நபிகளார் சொன்னார்கள், ஹிஜ்ரத் முடிந்து விட்டது, இப்போது அதற்காக நான் பையத் எடுக்க மாட்டேன். ஃபபி ஐயி ஷைஇன் துபாயிஹு, சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய செய்தி. அப்படி என்றால் எதற்காக எல்லாம் நீங்கள் பையத் எடுப்பீர்கள்? அலல் இஸ்லாமி வல் ஜிஹாதி வல் கைர், இஸ்லாத்திற்காக வேண்டியும் ஜிஹாதிற்காக வேண்டியும் நல்லறங்களுக்காக வேண்டியும் தான் நான் பையத் எடுப்பேன் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நபிகளார் எதுக்கு எதுக்கெல்லாம் பையத் எடுப்பேன் என்பதை சொல்லி எதற்கெல்லாம் பையத் அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்தார்கள் என்று நாங்கள் எடுத்தார்கள் என்று அலசுவோமாக இருந்தால் சுற்றி சுற்றி இந்த மூன்று விஷயங்களுக்கு மாத்திரம்தான் பையத் நிகழ்ந்திருக்கின்றது. இஸ்லாத்திற்காக அதுதான் அதிகமாக பையத் எடுக்கப்பட்டிருக்கின்றது, ஜிஹாதிற்காக வேண்டி பையத் எடுக்கப்பட்டிருக்கின்றது, அதே போன்று விரும்பினால் நல்லறங்களுக்காக வேண்டி பையத் செய்யும். குர்ஆனும் சுன்னாவும் அந்த நேரத்திலே இருந்தது. சொல்லி இருக்கலாமே, அந்த முஜாஷி என்ற சஹாபியிடத்திலே குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் நான் பையத் எடுப்பேன் என்று சொல்லி இருக்கலாமே. எனவே இவர்கள் பிரிந்து விட்டு காரணம் தேடினார்கள். எனவே மாட்டிக்கொண்ட போது இவர்களுடைய பையத்தெல்லாம் முறிந்து விட்டது. தலைமை இமாம் மசூத் அகமது அதற்கு பிறகு வந்த முகமது இஷ்தியாக் சாஹிபுக்கு செய்த பையத் முறிந்து விட்டது என்ற ஒரு விமர்சனம் வந்தபோது தங்களுடைய மக்களை பாதுகாப்பதற்காக வேண்டி நாங்கள் பையத் செய்தது குர்ஆன் ஹதீஸுக்கு என்று மிக பிழையான ஒரு விளக்கத்தை கொடுத்து மக்களை அப்படியே வழிகேட்டிலே அவர் சென்று விட்டார். எனவே நாம் இந்த யாருக்கு செய்தாலும், அது மௌலவி உமருடைய காலத்தில் உமர் அலிக்கு இஸ்லாத்துடைய பையத்தை செய்திருந்தாலும் அது தலைமை இமாமுக்குத்தான் அந்த பையத் சென்று சேரும் என்பதை இந்த ஆதாரங்கள் எங்களுக்கு உணர்த்துகின்றன. எனவே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கைக்கு பிறகு ஹலீஃபாக்களுடைய காலத்திலும் இஸ்லாத்திற்கான பையத் நடைபெற்றிருக்கின்றது என்பதற்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சியிலே நடந்த சம்பவம் மிக தெளிவான உதாரணம். அதே போன்று உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய ஆட்சியிலே மிக தெளிவாக வருகின்றது. இமாம் அஹமத் தன்னுடைய ஷரஹு சுன்னா என்ற நூலிலே பதிவு செய்கின்றார். நான்கே நான்கு அறிவிப்பாளர்களை கொண்டுதான் அது பதிவு செய்யப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் அஹ்மத் அவர்கள் நபிகளாருக்கு நெருங்கிய காலத்திலே வாழ்ந்தார்கள். முஸ்னத் அஹமதிலே வரக்கூடிய அறிவிப்பாளர்கள் குறைவாகத்தான் இருப்பார்கள். அந்த நான்கு அறிவிப்பாளர்களும் பலமானவர்கள், எந்த சந்தேகமும் கிடையாது. எனவே இந்த வரலாற்று செய்தியிலே பாருங்கள். قال الإمام أحمد حدثنا مسكين بن بكير قال حدثنا ثابت بن عجلان عن سليم أبي عامر أن وفد الحمراء ஹம்ரா என்ற தூதுக்குழுவினர் அத்த உஸ்மான் இப்னு அஃபான் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக இருக்கின்ற போது வந்தார்கள். யுபாயிஊனஹு அலல் இஸ்லாம், இஸ்லாத்திற்காக உறுதிமொழி அளிப்பதற்கு வந்தார்கள். வ அலா மின் வராஇஹிம், அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மக்களுக்காக வேண்டியும் அந்த இஸ்லாமிய உறுதிமொழி எடுப்பதற்காக வந்தார்கள். அந்த நேரத்திலே ஃபபாயாஹும், அவர்களிடத்திலே உஸ்மான் இப்னு அஃபான் இஸ்லாத்திற்கான உறுதிமொழி எடுத்தார்கள். அலா அல்லா யுஷ்ரிகு பில்லாஹி ஷைஆ, அல்லாஹ்வுக்கு எந்த ஒன்றையும் இணை வைக்கக் கூடாது. வ யுகீமுஸ் ஸலாத், தொழுகையை நிலைநாட்ட வேண்டும். வ யூத்து ஸகாத், ஸகாத் கொடுக்க வேண்டும். வ யஸூமு ரமலான், ரமலான் மாதத்திலே நோன்பு நோக்க வேண்டும். வ யதஉ ஈதல் மஜூஸ், மஜூசிகளுடைய அந்த திருநாள் கொண்டாட்டத்தை கைவிட வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையை மேலதிகமாக போட்டு இஸ்லாத்திற்கான உறுதிமொழி எடுத்தார்கள். ஃபலம்மா காலு நஅம், அவர்கள் இதை ஏற்றுக்கொள்கின்றோம் என்று சொன்னதும் பாயஅஹும், அவர்களிடத்திலே உறுதிமொழி வாங்கினார்கள் என்று இந்த செய்தி வருகின்றது. இது மிக தெளிவான செய்தி. ஹலீஃபாக்கள் இஸ்லாத்திற்கான உறுதிமொழியை வாங்கி இருக்கின்றார்கள் என்பது. எனவே நபிக்கு பிறகு இஸ்லாத்திற்குரிய பையத்தை யாரும் வாங்க முடியாத உரிமை இல்லை என்று சொன்னவர்களுடைய வாதம் இந்த இடத்திலே சுக்கு நூறாகிவிட்டது. அந்த உரிமை யாருக்குமே கிடையாது. ஹலீஃபாக்கள் எடுத்ததை காட்ட முடியுமா? சவால். பலவீனமான ஆதாரம் இருந்தாலும் கொண்டு வாங்களேன், பார்க்கலாம் என்றார். ஆதாரங்கள் இருக்கின்றன, பலமான ஆதாரங்கள் இருக்கின்றன என்பதை நாம் இந்த இடத்திலே புரிய கடமைப்பட்டிருக்கிறோம்.